கேர்ள்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சங்கத்தின் விளையாட்டு திருவிழா 2025 இனிதே ஆரம்பமாகி போகிறது. இதுக்கு முன்னர் பெண்கள் உறுப்பினர்களுக்கு விளையாட்டு போட்டி, அதாவது விளையாட்டு திருவிழா தான் அப்போ இருந்தது, விளையாட்டு போட்டியாக மாறிடுச்சு. ஏன்னா பெண்களுக்குள்ள அப்பப்போ நிறைய கிளாஷ் வர்றதுனால அது போட்டி ஆக்கிட்டோம். ஆண்களுக்குள்ள அந்த கிளாஷ் வராதனால நாங்கள் திருவிழா ஆக்கிட்டோம். அவ்வளோதான் ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம். ஸோ அதனால் விளையாட்டு திருவிழா இனிதே ஆரம்பமாகி போகிறது. பெண்களுக்கான விளையாட்டு போட்டி சிறப்பாக பண்ணி அவங்களுக்கு உண்டான சிறப்பு பரிசுகள் ஜட்ஜி மூலியமாக வழங்கப்பட்டது. அதே போல் ஆண்கள் உறுப்பினர்களும் சலித்தவர்கள் அல்ல, பெண்களுடைய சலித்தவர்கள் அல்லன்னு இன்னைக்கு போட்டியில் வந்திருக்காங்க கலந்துக்கிறதுக்கு. இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து திருக்குறள் ஒப்பித்தல், கவிதை போட்டி, பாட்டு போட்டி எல்லாமே வந்து பார்க்காம தான் பண்ணணும், பார்த்து பண்ணக்கூடாது, பிட்டு அடிக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் உங்ககிட்ட இருக்கிற ஒரு திறமை இருக்குது, அந்த திறமையை வெளிப்படுத்துறது தான் நம்முடைய சங்கத்தின் திருவிழா நடக்குது. இந்த திருவிழாவில் எல்லாருமே ஹீரோ தான், கலந்தவங்க மட்டும்தான் ஹீரோ கிடையாது, எல்லாருமே ஹீரோ தான். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த திருவிழாவிற்கு ஜட்ஜஸாக வருகை புரிந்துள்ள உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆர். டில்லிகுமார் அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்.
எடுத்தாச்சு, எடுத்தாச்சு. உங்களை எடுக்கணுமா?
அதனைத் தொடர்ந்து இரண்டாவது நீதிபதியாக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கே. மயில்சாமி அவர்களுக்கு நம்முடைய துணைத் தலைவர் ராஜன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தின் முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய நண்பர் பாலாஜி அவர்கள் மூன்றாவது நீதிபதியாக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கே. பிரபாகரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள்.
இங்கே பாருங்க.
சார், அவர் போட்டியாளர், அவர் பொன்னாடை போத்துட்டாருன்னு சொல்லிட்டு நீங்கள் அவர் சால்வை போட்டுறீங்க. ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஜட்ஜஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, என்னென்ன போட்டிக்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு அதன் பிரகாரம் அனைவரும் போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்கள். பெண்களோடு நாங்கள் சிறந்தவர்கள் என்பதை உங்களை நம்பி தான் சொல்லியிருக்கேன், காப்பாத்துங்க. ஓகே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம லேடிஸ் மெம்பர்ஸ் ஏதோ ப்ரோக்ராம் பண்றாங்க, வாங்க.
கலந்து கொண்டுள்ள அனைத்து சகோதர சகோதரர்களுக்கும் என் உளமார்ந்த எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கேட்கலையா? என் வாய்ஸே கேட்கலையா?
யூடியூப்ல வாங்க.
போது நீங்க அதுக்கேற்ற மாதிரி பேசுங்க.
முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
கிட்ட வாங்க.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து
செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
மொட்டு விரிந்த
மலரினிலே வந்து மூடிட கண்டேனே. மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன், பருக வந்தேன், பறவை துணை இல்லையே. எடுத்து செல்ல மனம் இருந்தும் வார்த்தை வரவில்லையே. என்னென்னவோ நினைவிருந்தும் நாணம் விடவில்லையே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
இல்லை, இப்போ அது ஆண்கள் விளையாட்டு போட்டியா இல்லை பெண்கள் விளையாட்டு போட்டியான்னு தெரியல. இருந்தாலும் இவ்வளோ தூரம் சிரமம் எடுத்து இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்கிறதற்கு உங்கள் என்னோட ஒத்துழைப்புக்கு மிக்க நன்றி.
போட்டி போடணுமா?
நிகழ்ச்சி விளையாட்டு போட்டி நிகழ்ச்சி, விளையாட்டு திருவிழா நிகழ்ச்சி இனிதே ஆரம்பமாக போகிறது. முதலாவதாக திருக்குறள். சதாசிவம் வந்திருக்காரா? சதாசிவம் வந்திருக்காரு.